அன்பு நேயர்களே வணக்கம். மதுரை, தென்மதுரை, சங்கம் வளர்த்த மதுரை, முத்தமிழ் வளர்த்த மதுரை, அந்த மதுரைக்குத்தான் எத்தனை பெருமை. அந்த பெருமைகளில் ஒருவர்தான் டி.எம். சௌந்தரராஜன். என்ன அருமையான ஒரு பாடகர். இன்றைக்கு 102 ஆண்டுகள் கடந்து விட்டது அவர் பிறந்து. ஆனால் மதுரைக்கு இன்னும் அவர் ஒரு பெருமையை சேர்த்து கொண்டுதான் இருக்கிறார். டி.எம். சௌந்தரராஜன், துளுகுவ மீனாட்சி ஐயங்கார் சௌந்தரராஜன் என்பதுதான் அவருடைய முழு பெயர். 22ஆம் ஆண்டில் பிறந்த அவர் 1930 மதுரை சௌராஷ்டிர பள்ளியில் படிக்கும் பொழுதே இசையில் கரைந்தார். உருகி உருகி பாடக்கூடிய அற்புதமான ஒரு இசை மேதை என்று கூட அவரை சொல்லலாம். என்ன மாதிரியான ஒரு குரல் வளத்தை அந்த இறைவன் அவருக்கு தந்திருக்கின்றான். ஆரம்பத்திலேயே அவர் சின்ன கொண்ட சாரங்கபாணி பாகவதர், ஆயர்குடி ராஜாமணி ஐயர் இவர்களிடமெல்லாம் இசை பயின்று பல்வேறு ஜாம்பவான்களிடம் தன்னை கூர்த்திட்டிக் கொண்டே வந்தார் அவர். ஆனால் முதல்ல அவர் பாடுறதுக்காகவே போகலை, அவர் முதல்ல நடிக்கிறதுக்காக தான் போனார். அந்த ஆசை அவருக்கு கடைசி வரை இருந்தது. ஆனால் அவர் பாட்டிலே வெற்றி பெற்றது போல நடிப்பிலும் பட தயாரிப்புகளிலும் அவர் வெற்றி பெற முடியவில்லை என்பது தனி கதை. அவர் பாடுவதற்கென்றே தானே பிறந்தார். அவர் பாடல்கள் தானே இன்னும் நின்று கொண்டிருக்கின்றன. ஆனால் ஒரு 25 ஆண்டு காலம் நம்முடைய தமிழ் சினிமா உலகத்திலே நிகரற்ற பாடகராக விளங்கினார். அப்பொழுது மிகப்பெரிய ஜாம்பவான்களாக விளங்கிய அந்த மொத்த தென்னகத்தினுடைய திரைப்பட தொழிலே இவர்களிடம்தானே இருந்தது. அது திரு சிவாஜி கணேசன், திரு எம்ஜிஆர். இந்த இரண்டு பேருமே அவர்கள் அரசியலிலே இதிலெல்லாம் எதிரும் புதிருமாக தொழிலிலே கூட இருந்தாலும் கூட இந்த இரண்டு பேர்களுக்கும் ஏற்றதொரு குரலாக தன்னுடைய குரலை வளப்படுத்தி கொண்டு பாடி கொடுத்து அவர்களுக்கு மிகப்பெரிய பெருமையை சேர்த்தவர். அதுலேயும் சிவாஜி கணேசனை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை. அந்த தூக்கு தூக்கி என்ற படம் வந்தவுடன் அந்த அருமையான பாட்டு ஏறாத மலைதனிலே அப்படின்னுட்டு அவர் ஆரம்பிச்ச உடனே ஏற முடியாத அந்த தமிழ் திரைப்பட உலகத்தினுடைய இசை மலையிலே ஏறியவர் சௌந்தரராஜன். அந்த தூக்கு தூக்கி அவரை ஒரேடியாக தூக்கி விட்டது. அதே போலவே 1950 எம்ஜிஆரின் படமான மந்திரிகுமாரி உபகாரம் செய்பவர்க்கே அப்படின்னுட்டு பாட வந்தார். அன்னமிட்ட வீட்டிலே அப்படின்னுட்டு ஒரு அருமையான பாட்டு அது. அதே மாதிரி ஒரு அழகான பாட்டு அது எம்ஜிஆருக்காக தான் பாடினாரு. எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, அந்த அரசியலை அவர் வெளிப்படுத்திய விதம். அதே மாதிரி பின்னாலே வந்த மகாகவி காளிதாஸ் பாட்டும் நானே பாவமும் நானே திருவிளையாடல்ல இன்னைக்கு கூட மறக்க முடியுமா? என்ன அருமையான பாட்டு. அந்த பாட்டு பாவம் இது ரெண்டும் இணைந்தால் தானே டி.எம். சௌந்தரராஜன் வரும்.
ஒரு காலத்திலே தமிழ் திரைப்பட இசை உலகத்திலே ஒரு பெரிய ஜாம்பவனாக விளங்கியவர் தியாகராஜ பாகவதர். பாகவதர் பாட்டன்னா சுத்து வட்டத்திலே இருக்கிற அத்தனை கிராமமும் திரண்டு வந்து கேட்கும். ஏழிசை மன்னர்னுட்டு அவருக்கு பேர். சாரீரத்திலே அத்தனை ஒரு வளமை, அவ்வளவு காம்பீரியமாக சங்கதிகளை உதிர்த்து பாடக்கூடிய அற்புதமான ஒரு பாடகர். ஆனால் அவரே இவருடைய குரலை கேட்டுவிட்டு நீ என்னுடன் வந்து விடுகிறாயா என்று இவரை அழைத்தார் என்று சொன்னால் அந்த குரல் எத்தனை வசீகரமான குரல். ஜி ராமநாதன் ரொம்ப அற்புதமாக சொல்லுவார், என்னப்பா சவுந்தரராஜன், உனக்கு இப்படி ஒரு கந்தர்வ குரல் அமைந்திருக்கிறதே, உன்னுடைய உச்சரிப்பு, உன்னுடைய பாவம், நீ பாடுகின்ற அந்த ஆண்மை செறிந்த அந்த லாவகம், ஒரு அந்த பாத்திரமாகவே மாறி வெளிப்படுத்துகின்ற விதம், இவைகளெல்லாம் தான் உன்னை ஒரு அற்புதமான கலைஞனாக அடையாளம் காட்டுகின்றன. ஒரு காலத்திலே கலைஞர்களுக்கெல்லாம் அந்த அளவுக்கு மரியாதை இல்லாத காலம். பாசமலர் படத்திலே மலர்ந்து மலராதேன்னுட்டு ஒரு அருமையான பாட்டு பாடியிருப்பார். அதிலே இருக்கிற எல்லா பாட்டுமே அவ்வளவு அற்புதமான பாட்டு, உள்ளத்தை கரைக்கக்கூடிய பாட்டு, தமிழின் மேன்மையை திக்கட்டும் செலுத்துகின்ற பாட்டு. ஆனால் அன்றைய காலகட்டத்திலே பின்னணி பாடகர்கள் என்று சொல்லப்படுகின்ற இவர்கள் முகமும் யாருக்கும் தெரியாது, இவர்கள் யார் என்ற அடையாளம் கூட தெரியாது. ஆனால் அதனாலே இவர்களுக்கு விருது கூட வழங்குவது கிடையாது. இறை வணக்கம் மட்டும் பாடிவிட்டு போ என்று சொன்ன காலத்திலே இவ்வளவு கஷ்டப்பட்டு பாடிய எங்களுக்கும் விருது தந்தால்தான் நாங்கள் வந்து பாட முடியும் அப்படி என்று உரிமை குரலை எழுப்பியவர் யாரு? டி.எம். சௌந்தரராஜன். கொஞ்சம் அவருக்கு ஒரு அந்த எல்லாம் சொல்லுவாங்க, கொஞ்சம் தலைகணம் இருக்குன்னுட்டு. தலைகணம் இல்லாதவர்கள் யார்? நீங்கள் ஏதாவது ஒரு கலைஞரை நீங்கள் தலைகணம் இல்லாதவர்கள் என்று நல்ல வளர்ந்து ஒரு அவுட்ஸ்டாண்டிங்காக இருக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயம் இருக்கத்தான் செய்யும். அது பாகவதராக இருந்தாலும் சரி, அது இளையராஜாவாக இருந்தாலும் சரி, சவுந்தரராஜனாக இருந்தாலும் சரி, சிவாஜியாக இருந்தாலும் சரி, எம்ஜிஆராக இருந்தாலும் சரி. ஏனென்றால் இவ்வளவு கலையை கொடுத்தவன் அதற்கான அந்த கொஞ்சம் அந்த தலையில கொஞ்சம் கனத்தையும் கொடுத்து விட்டுத்தான் போயிருப்பான் இறைவன். அதையும் மீறி அவர்கள் வருகிறார்கள் என்றால் அவர்கள் மிகப்பெரிய ஞானிகள். ஆனால் இந்த சவுந்தரராஜனை பொறுத்தவரையிலே தன்னுடைய குரலாலே ஆட்சி செய்தார். எப்பயுமே நம்ம ஒரு பாடகரை பற்றி சொல்லுகின்ற பொழுது நமக்கும் பாட்டுக்கும் தான் சம்பந்தமே தவிர அவருடைய வாழ்க்கையோடு நமக்கு எந்த தொடர்பும் இல்லை. ஆகையினால் அவர் அவரிடத்திலே இப்படி நடந்து கொண்டார், இவரிடத்திலே இப்படி நடந்து கொண்டார் என்பதெல்லாம் நமக்கு பொருத்தமில்லாத ஒரு விஷயங்கள். அவருடைய பாட்டு ஏதோ ஒரு இடத்திலே இன்னும் ஒலிக்கின்ற பொழுது சென்று கொண்டிருக்கிற கால்கள் நின்று கொண்டு நம்முடைய காதை கூர்த்திட்டி கொண்டு அந்த பாடலை கேட்க வைக்கிறார் என்று சொன்னால் அதுதான் அவருடைய மகத்தான சாதனை. அந்த சாதனையை அவர் நிகழ்த்துவதற்காக எத்தனை கஷ்டப்பட்டார் என்பதுதான் மற்றவர்களுக்கு அவர் தருகின்ற பாடம். எப்பொழுதுமே ஒரு கலைஞன் அவனுடைய பர்சனல் லைஃப்பை எடுத்து நம்ம பெரிய அளவில் சொல்கிறதோ, அவருடைய கேரக்டரை சொல்கிறதோ, எதுவாக இருக்கட்டுமே, ஒரு ரோஜாப்பூ முள்ளோடு தான் இருக்கிறது. நாம் முள்ளை விலக்கிவிட்டு ரோஜாவை நாம் தூக்கி போடுவதில்லையே, இது என்ன முள்ளோடு ரோஜா இருக்கிறது? ஏனென்றால் பலர் பல மாதிரி விமர்சனங்களையும் அவர் மீது வைத்தாலும் கூட அவைகளெல்லாம் தனிப்பட்ட விமர்சனங்கள். அவைகளை அப்பாலே தள்ளிவிட்டு நாம் அவருடைய குரலை இன்றைக்கும் ரசிக்கிறோம், அந்த பாடலை இன்றைக்கும் ரசிக்கிறோம். சிவாஜி கணேசன் சொல்லுவார், இவர் பாட்டுக்கு இவர் பாடி கொடுத்துட்டு போயிட்டாரு, இந்த பாட்டுக்கு எப்படியா நடிக்கிறது? அவரே நடிகர் திலகம். அந்த நடிகர் திலகமே அப்படியே கொஞ்சம் சிந்தித்து சிந்தித்து நான் இதுக்கு டைம் எடுத்துக்கிட்டு தான் நடக்கணும். யாரந்த நிலவு அப்படின்னுட்டு ஒரு பாட்டு அவ்வளவு அழகாக பாடிட்டு போயிட்டார். அது ஒரு வெஸ்டர்ன் மேற்கத்திய பாணியில் அமைந்த ஒரு ரொம்ப சாஃப்ட் பாட்டு. சவுந்தரராஜன் ஓங்கி பாடுகின்ற பாடல்களுக்கு நடுவிலே என்னாலே இப்படியும் பாட முடியும். எல்லாம் சொல்லுவாங்க அவருக்கு கீழ் ஸ்தாயி பாட்டுகள், ரொம்ப சாஃப்ட் வாய்ஸ் பாட்டெல்லாம் வராது அப்படின்னுட்டு. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நிறைய பாடல்கள் பாடியிருக்கிறார். எம்ஜிஆருக்காக பாடின அந்த பாடல்களில் ஒரு சில சில பாடல்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா லோ இதிலேயே பாடியிருப்பார். அப்படி அவர் பாடி வெற்றி பெற்ற பாடல்கள் நிறைய உண்டு. அதே சமயத்திலே கம்பீரமாக அந்த தியேட்டரே, அந்த திரை, அந்த ஸ்கிரீனே ரெண்டாக கீழ்ச்சிற மாதிரி பாடுற பாட்டு உண்டு. அந்த பிசரடிக்கக்கூடிய அந்த அற்புதமான சுதியோடு சேர்ந்து பிசரடிக்கக்கூடிய அந்த வர்ணஜாலம் நிறைந்த குரல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 100 வருடங்கள் கடந்து விட்டது. எத்தனையோ பாடகர்களுக்கு அதற்கு கிட்டத்தட்ட இணையான ஒரு குரலை கண்டுபிடித்து விடலாம். எத்தனையோ பாடகர்களுக்கு அந்த மிமிக்ரி வாய்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அதே வாய்ஸில் எடுத்து பாடக்கூடிய பாடகர்கள் நிறைய இருக்கிறாங்க. மலையாளத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பாடகருடைய வாய்ஸில் இன்னொரு பாடகர் பாடி விடலாம். அந்த குரல் வளமை கிட்டத்தட்ட அந்த கேரள பாடகர்களுக்கு உண்டு. ஆனால் இந்த சவுந்தரராஜனுடைய ஒரு அந்த கணீர் குரலுக்கு, ஆண்மை செறிந்த குரலுக்கு கிட்டத்தட்ட ஒரு 70-80% அடுத்து வருகின்றவர்களாலே அந்த அழுத்தத்தை கொடுத்து பாட முடிகிறதே, உச்சரிப்பை கொடுத்து பாட முடிகிறது, பாவத்தை கொடுத்து பாட முடிகிறதே தவிர ஒரு முழு சவுந்தரராஜனாக பரிமளிக்கவே முடியவில்லை என்பதுதான் அவருக்கான வெற்றி. காரணம், அவருக்கான குரலை கொடுத்தல்லவா இறைவன் அனுப்பி வைத்திருக்கின்றான். அந்த குரலை 100 ஆண்டுகள் கழித்தும் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். காரணம், அவன் ஒரு சகாப்தம். சவுந்தரராஜன் மதுரை மண்ணுக்கும் தமிழகத்துக்கும் தமிழ் மொழிக்கும் அவர் பிறந்த இனத்துக்கும் ஒரு மிகப்பெரிய பெருமையை சேர்த்து தந்த ஒரு மிகப்பெரிய கலைஞன் என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது.